அரச ஊழியர்களைப் போலவே தனியார் துறையினது சம்பளத்தையும் உயர்த்தும் யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதலாம் தேதி முதல் தேசிய குறைந்தபட்ச மாதாந்த சம்பளம் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவிலிருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாவாக உயர்த்தப்படுகின்றது. தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் ஏழாயிரம் ரூபாவிலிருந்து ஆயிரத்தி எண்பது ரூபாவாக அதிகரிக்கப்படுகின்றது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி முதல் மாதாந்த சம்பளம் முப்பதாயிரம் ரூபாவாகவும் நாளாந்த சம்பளம் ஆயிரத்து இருநூறு ரூபாவாகவும் உயர்த்தப்படும். இது தொழில் அமைச்சரவையின் பரிந்துரையின் அடிப்படையில் நிறைவேற்றப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் சிங்கள தமிழ் புத்தாண்டுகளுக்கு பிறகு வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் H J M C Amit Jayasundara தெரிவித்தார். நாடு முழுவதும் இரண்டாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு பரீட்சை மத்திய நிலையங்களில் மூன்று லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று பேர் பரீட்சை எழுதியுள்ளனர். இதில் இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூறு பேர் பாடசாலை மாணவர்களும் எழுபத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று மூன்று பேர் தனியார் விண்ணப்பதாரர்களும் ஆவர். புதுடில்லியில் நடைபெறும் ரேசிங் பாத் உச்ச மகாநாட்டில் பங்கேற்ற நாமல் ராஜபக்ஷ இந்திய இலங்கை உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் உரையாற்றினார். இந்த மகாநாடு வர்த்தகம், பாதுகாப்பு, ராஜதந்திரம் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை பேணும் நோக்குடன் நடைபெறுகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் மகாநாட்டில் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. செல்வாக்குமிக்க தலைவர்கள் மற்றும் சிந்தனையாளர்கள் ஒன்றிணைக்கும் இந்த உச்ச மகாநாடு முக்கிய பிராந்திய பிரச்சினைகள் மற்றும் எதிர்கால ஒத்துழைப்புகளில் கவனம் செலுத்துகின்றது. உரையாடல், ஒத்துழைப்பு மற்றும் பகிரப்பட்ட முன்னேற்றம் மூலம் இலங்கை இந்திய உறவுகள் வலுப்படுத்துதல் என்ற தலைப்பில் ஒரு குழு விவாதத்தின் போது நாமல் ராஜபக்ஷ உரை நிகழ்த்தினார். பிராந்தியத்தின் பரஸ்பர வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மைக்காக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஆழமான ஒத்துழைப்பை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை அவரது கருத்துக்கள் எடுத்துரைத்தன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இன்று பிற்பகல் உச்ச மகாநாட்டில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளின் முக்கியத்துவத்தை மேலும் அடிக்கோடிட்டுக் காட்டுகின்றது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் ராஜதந்திர ஈடுபாடுகளுக்கான எதிர்கால வழிகளை பற்றி விவாதிப்பதற்காகவே ஒரு முக்கியமான தளமே இந்த உச்ச மகாநாடு என்று ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். அரசு சேவையின் முப்பதாயிரம் பட்டதாரிகளை நியமிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று ஏப்ரல் எட்டாம் திகதி அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தி மகாநாட்டில் அவர் பேசிய போது, அரசியல் அழுத்தமின்றி தகைமை மற்றும் திறமைகளின் அடிப்படையிலேயே அரச ஆட்சேர்ப்பு நடக்க வேண்டும் என்பது தற்போதைய அரசின் கொள்கை என கூறினார்.
கோவிட் நைன்டீன் தொற்றின் காரணமாக மற்றும் அண்மையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் வேலைவாய்ப்பின்றி உள்ள பட்டதாரிகள் அதிகரித்திருப்பதை மற்றும் தற்போதைய நிதி நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு அரசு சேவையின் அவசியமான வெற்றிடங்களுக்கு முப்பதாயிரம் நபர்களை நியமிக்க இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான யோசனையை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராகவும் உள்ள ஜனாதிபதி சமர்ப்பித்த நிலையில் இதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசு சேவையின் கீழுள்ள நிறுவனங்களில் பணிக்குழாமினரை மீண்டும் பரிசீலனை செய்து அத்தியாவசியமான ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்ள பிரதமரின் செயலாளரின் தலைமையில் ஒரு அதிகாரிகள் குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விருந்துரைகளின் அடிப்படையில் தற்போது அரசு சேவையின் புதிய ஆட்சேர்ப்புகள் பதினெட்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூணிற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கிணங்க பொது நிர்வாக, உள்ளூராட்சி, மாகாண சபைகள் அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனையை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் மற்றும் இளைஞர் யுவதிகள் முப்பதாயிரம் பேரை அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளும் வேலை திட்டம் கீழ் நியாயமான ஆட்சேர்ப்பு நடவடிக்கை முறைகளுக்கு அமைய விண்ணப்பங்களை கோரி குறித்த ஆட்சேர்ப்புகளை செய்வதற்காக ஏற்புடைய அமைச்சுக்கள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அமைச்சரவை தீர்மானம் அளித்துள்ளது. கட்டுநாயக்க பதினெட்டாம் கட்டை பகுதியில் துப்பாக்கி சூடு இடம்பெற்றதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தாக்குதலில் காயமடைந்த நபர் நீர்கொழும்பில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். இது இரு கும்பல்களுக்கு இடையிலான மோதலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.